இப்போ மணி பார்த்தீங்கன்னா நைட்டு 11:30 ஆச்சு. நான் யூரின் வருதுன்னு பாத்ரூம் போயிட்டு வரலான்னு பார்க்கும்போது நம்ம லியோ வந்து வழக்கம் போல் செடியை ஒன்று உடச்சிட்டான். வெளியே கிடக்கு, வாங்க அதை எடுத்துட்டு வருவோம். இப்போ அவன் எப்படி இருக்கான் பாருங்க, ஜாலியாக படுத்திருக்கானா? அப்படியே இரு, இந்தா உடச்சு கிடக்கு பாருங்க. இந்த செடியை தான் உடச்சிட்டான். இப்போ இந்த செடியை ஏன் உடச்சேன்னு அவன்கிட்ட கேட்பான், அவனோட ரியாக்ஷன் பார்ப்போம். இப்போ அவனோட காட்டு, அவனை காட்டு பாருங்க. லியோ, டேய் பாருங்க பாருங்க பாருங்க, அவன் தப்பு பண்ணதுக்கு எப்படி ஓடுறான் பாருங்க. டேய் லியோ, நில்றா நில்றா, டேய் இங்க பாருடா, பாருங்க அவன் மூஞ்சியை பாருங்க. டேய் இந்த செடியை ஏன்டா உடைச்ச, ஏன்டா உடைச்ச? டேய் அவன் தப்பு பண்ண மூஞ்சி ரியாக்ஷனை பாருங்க நல்லா பக்கத்துல. டேய் லியோ இங்க பாரா, இந்த செடியை ஏன்டா உடைச்ச, ஏன் உடைச்ச? இங்க வேற இனிமே உடைக்க கூடாது, உடைப்பா நீ. இந்த செடியை ஏன் உடைச்ச சொல்லு? நீ தானே உடைச்ச, நீ தானே உடைச்ச? சாரி சொல்லு, சாரி சொல்லு, சொல்லு, சாரி சொல்லு. சேகன் பண்ணு, சேகன் பண்ணு, இனிமே பண்ண மாட்டேன்னு. வெரி குட் கொடு. பாத்தீங்களா அவன் பண்ற டிராமா பாத்தீங்களா? மூஞ்சில ரியாக்ஷன் பாருங்க. அப்படியே திருட மாதிரி முழிக்கிறான் பாருங்க. அவன் பண்ண தப்பு அப்படியே காட்டுறான் பாருங்க. இதாண்டா உடைச்ச? ஆ பாருங்க, தலைகளை விடுறான் பாருங்க. இவன் கிட்ட பிடிச்சதே இதுதாங்க. பயங்கரமா இருக்கும் அவனோட ரியாக்ஷன். உண்மையிலே மனுஷன் கூட அப்படி காட்ட முடியாது, திருட மாதிரி காட்டுறாங்க. கேட்டா அது வரல ஜாலியா நாய் மாதிரி எப்பயும் போல அப்படி இருக்கலாம்ல, விவரம் தெரியாத மாதிரி மனுஷன் மாதிரியே தலைகளை விடுறான். அதை காட்டணும்னு தோணிச்சு, அதுதான். Okay bye.